Welcome to Muyarchisei. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சும்மா இருப்பது எப்படி அப்படிங்கிற ஒரு குட்டி கதையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வடிவேல் காமெடியில் வர்றது மாதிரி பார்த்தீங்கன்னா, சும்மா இருக்கிறது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயமே கிடையாது. அது ரொம்பவே கஷ்டமான விஷயம். ஸோ இந்த கதையை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதோட முடிவில் வந்து சும்மா இருக்கிறதோட நன்மை என்ன அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ இந்த கதையை வந்து முழுசாக கேளுங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு மடம் இருக்குது. ஓகே, ஒரு மிகப்பெரிய ஒரு மடம் இருக்குது. அந்த மடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குரு இருக்காரு. அந்த குரு கீழே நிறைய சீடர்கள் வந்து இருக்காங்க. ஒரு நாள் குரு என்ன பண்றாரு, எல்லா சீடர்களையும் கூப்பிட்டு வந்து சும்மா இருப்பது எப்படி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் என்கிட்ட வந்து சொல்லணும். உங்களுக்கு நான் ஒரு வாரம் டைம் கொடுக்குறேன். ஒரு வாரம் டைம்ல நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. சும்மா இருப்பது எப்படி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து என்கிட்ட வந்து சொல்லணும். யார் வந்து சரியான ஆன்சர் வந்து சொல்றீங்களோ அவங்கள இந்த மடத்தோட தலைமை குருவா வந்து நான் நியமிக்கிறேன். அவங்க கிட்ட தான் எல்லா பொறுப்பையும் நான் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி குரு வந்து சொல்றாரு. இதை கேட்ட சீடர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சந்தோஷம். ஸோ சும்மா இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பயங்கர சுறுசுறுப்புத்தனமாக பார்த்தீங்கன்னா நிறைய விதமான வழிகள் வந்து தேடுறாங்க. ஒரு செட் ஆஃப் பீப்புள் என்ன பண்ணுறாங்கன்னா, சும்மா இருக்கிறதுக்காக வந்து ஃபுல்லாகவே அப்படியே சிலை மாதிரி இருக்க ட்ரை பண்ணுறாங்க. அப்படியே கண்ணை திறந்து எங்கேயும் அசையாமல் சிலை மாதிரி இருக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து கண்ணை மூடி மெடிடேஷன் பண்ணுறாங்க, தியானம் பண்ணுற மாதிரி வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் வந்து அப்படியே மல்லாக்கப்படுத்துறாங்க. மல்லாக்கப்படுத்திட்டு சும்மா இருக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறாங்க. இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் என்ன பண்ணுறாங்கன்னா, பெரிய பெரிய மலைகள், காடுகள், இந்த மாதிரி இயற்கை சார்ந்த இடங்களுக்கெல்லாம் போய் சும்மா இருக்க ட்ரை பண்ணுறாங்க. சில பேர் மலையோட உச்சியில் போய் உட்காந்துக்கிட்டு அப்படியே சும்மா இருக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் பல விதமான முயற்சிகள் பண்ணுறாங்க. அதில் ஒரே ஒரு சீடன் மட்டும் என்ன பண்ணுறான்னா, குரு என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத பெருசாக காதிலே வாங்கிடாம அவன் டெய்லி என்ன பண்ணணுமோ அவன் பண்ணுறான். ஸோ டெய்லி ரெகுலர் ஆக்டிவிட்டியாக அவன் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். அதுக்காக சும்மா இருக்கிறதுக்கு அவன் எந்த விதமான முயற்சியும் எடுக்கல. அவன் வாட்டு டெய்லி என்ன பண்ணுமோ அவன் வாட்டு அவன் பண்ணிக்கிட்டே இருக்கான். ஸோ எல்லாமே பண்ணி முடிச்சுன்னா ஒரு வாரம் முடிஞ்சு வருது. குரு வந்து சீடர்கள் எல்லாத்தையும் கூப்பிடுறாங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒரு விதமான அனுபவங்கள் வந்து சொல்கிறாங்க. சும்மா இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ண அப்படின்னு பல பேர் அந்த நிறைய அனுபவங்களை வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த குரு வந்து யாரை வந்து சீடரை வந்து எந்த சீடனுக்கு வந்து தலைமை பொறுப்பு கொடுத்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சும்மா இருக்கிறதுக்கு எந்த வித முயற்சியுமே பண்ணாமல் டெய்லி பண்ணக்கூடிய ரெகுலர் ஆக்டிவிட்டி ஒருத்தன் பண்ணான் இல்லையா, ஸோ அவனை தான் கூப்பிட்டு பாராட்டி அவனுக்கு தலைமை பொறுப்பு வந்து குரு வந்து கொடுத்தாரு. ஸோ இந்த கதையில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நம்ம லைஃப்பில் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியான ஒரு விஷயம்தான். ஆனால் நாம தான் பெருசாக காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறோம். சும்மா இருக்கிறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம். ஆனால் அதை வந்து நம்ம வந்து அதுக்கு சும்மா இருக்கிறதுக்கு எப்படி அப்படிங்கிறதுக்காக பல விதமான முயற்சியெல்லாம் பண்ணி எல்லாருமே தோற்று போயிட்டாங்க. டெய்லி ரெகுலர் ஆக்டிவிட்டி என்ன பண்ணுறானோ அது பெருசாக கண்டுக்காம உண்மையிலே அவன் தான் சும்மா இருந்திருக்கான் அப்படின்னு குரு வந்து சொல்கிறாரு. ஸோ சும்மா இருக்கிறது எப்படி தான் நான் சொன்னேன், உண்மையிலே சும்மா இருந்தது இவன் தான் அப்படின்னு சொல்லி அவனை அந்த பையனை வந்து பாராட்டுறாங்க. இந்த கதையில் அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஒரு விஷயம் நடக்குது, சும்மா இருக்குது அப்படின்னு சொல்றதுக்காக ஃப்யூச்சரில் நம்ம ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு நினச்சி ஃப்யூச்சரில் நம்ம ஜெயிப்போமா தோப்போமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு டென்ஷனோடே வந்து பல விதமான முயற்சி சில பேர் பண்ணிகிட்டு இருப்போம். சில பேர் கடந்த காலத்தை பற்றி யோசிச்சுட்டு இருப்போம். லைஃப்பில் என்னெல்லாம் நடந்திருக்கு இதுக்கு முன்னாடி அப்படின்னு கடந்த காலத்தை பற்றி நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். ஸோ இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் கடந்த கால கவலைகள் பற்றி பெருசாக யோசிக்காமல், அது மாதிரி ஃப்யூச்சரில் என்ன நடக்குமோ, நம்ம ஜெயிப்போமோ மாட்டோமா அப்படிங்கிற ஒரு பயத்தில் அந்த ப்ரெஷர்லேயே ஓடாமல் நம்ம என்ன பண்ணுவோமோ அதை நம்ம பண்ணுவோம் அப்படின்ட்டு அந்த ரெகுலர் ஆக்டிவிட்டியை நம்ம வாட்டு அந்த லைஃப் கோஸ் அண்ட் நம்ம வாழ்க்கை போகிற வழியில் நாமளும் அப்படியே போய்கிட்டே இருப்போம் அப்படின்ட்டு ஒரு மனநிலையில் ஒருத்தன் வந்து இருக்கான்ல. ஸோ அவன் தான் உண்மையிலே பார்த்தீங்கன்னா சும்மா இருக்கான். சும்மா இருக்காங்கிறது அவன் வேலை செய்யாமல் இருக்கான் கிடையாது, அவனோட மனசும் அவனோட சிந்தனையும் வந்து சும்மா இருக்குது. ஸோ ப்ரெசென்ட்டில் வந்து இருக்கான். அவன் பழைய நினைவுகளை பற்றி யோசிக்காமல், ஃப்யூச்சரில் என்ன நடக்குமோ பயப்படாமல், இதை பற்றி எதுவுமே கண்டுக்கிடாமல் அவனோட ப்ரெசென்ட்டில் இருந்து டெய்லி அவன் என்ன பண்ணுவோம் அவன் பண்ணுறான். ஸோ இதுதான் ஆக்சுவலாக சும்மா இருக்கிறதுக்கான டெஃபினிஷன் அப்படின்னு சொல்லி குரு வந்து சொல்கிறாரு. ஸோ அதனால் அந்த பையனுக்கு வந்து அந்த சீடனுக்கு மட்டும் தலைமை பொறுப்பு கொடுத்து அவனை வந்து தலைமை குருவை வந்து நியமிக்கிறாரு. ஸோ இந்த கதை பார்த்திங்கன்னா ஒரு அருமையான ஒரு கதை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ சும்மா இருக்க நீங்களும் கற்றுக்கோங்க. இந்த பாஸ்ட்டை நினச்சி கடந்த காலத்தில் நடந்த கசப்பான விஷயங்கள், மோசமான விஷயங்கள் அதெல்லாம் நினச்சி ஐயோ அப்படி நடந்துருச்சு இப்படி நடந்துருச்சு அப்படின்னு நீங்கள் பெருசாக கவலைப்படவும் தேவையில்லை. அதுமாதிரி ஃப்யூச்சரில் என்ன ஆகுமோ, நம்ம எப்படி நம்ம பணம் சம்பாதிக்க முடியுமா, ஃபேமிலியை ரைஸ் பண்ண முடியுமா, இல்லை ஃபேமிலியை நல்லா பார்த்துக்க முடியுமா, குழந்தை குட்டியை வளர்க்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஃப்யூச்சர் பற்றி அந்த அந்த பயத்தை பற்றியும் நீங்கள் பெருசாக யோசிக்க தேவையில்லை. இந்த நாள், இன்னைக்கு, இந்த நிமிஷம், இந்த நொடி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் ஒரு சந்தோஷமாக வாழுங்க. ஸோ இதுதான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சும்மா இருக்கிறதுக்கான டெஃபினிஷன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ Muyarchisei சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.